பாயிண்ட் பை பாயிண்ட் ரெபட்டல் கொடுக்கறதுக்கு அண்ணாமலையை தவிர இங்க வேற யாராச்சும் இருக்காங்களா சொல்லுங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க கட்டம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது தனி மனித துதி இல்லை. ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே முன்னிலைப்படுத்தணும் அப்படின்ற most selfish and arrogant behaviour. கரெக்டா இல்லையா? மறுபடியும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன், அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போயிருந்தாருன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு கோர்ஸுக்கு. அந்த நேரத்தில் வந்து வானதி சீனிவாசன் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இங்கே கூட்டு வந்து இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் கூட்டு வந்து ஜிஎஸ்டியில் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது சொல்லுங்க அப்படின்னு, அதுக்கப்புறம் அந்த ஒரு ஹோட்டல் ஓனர் எதையோ கேட்க அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி அப்புறம் அவரை மன்னிப்பு கேட்க வச்சாங்கன்னு சொல்லி அந்த வீடியோ வைரலாக சுற்றி அந்த வீடியோவை எடுத்தது யாரு? ஏதாவது நியூஸ் சேனல்லேருந்து போய் எடுத்தாங்களா? கட்சிக்காரங்க யாராவது தான் அந்த வீடியோவை எடுத்திருக்கணும். அது எப்படி வெளில லீக் ஆச்சு? அதாவது யாரையோ பெருமைப்படுத்ததா நினைச்சிட்டு தேரை இழுத்து தெருவில் விட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் லண்டன்லேருந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதை ஆஃப் பண்ண வேண்டியதா போச்சு. எதுக்காக வந்து மாநில தலைவர் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் பண்ணணும்? Very simple. பாருங்க, அண்ணாமலை வேணா மாநில தலைவராக இருக்கலாம், நாங்கள்லாம் வந்து கட்சியில வந்து நேஷனல் லெவல்ல ரொம்ப செல்வாக்கு மிகுந்தவர்கள், மத்திய மந்திரிகளுடன் தொடர்பு இருப்பவர்கள் அப்படின்லாம் காமிச்சிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கடைசியில கட்சியை தான் நீங்க வந்து சின்ன பின்னமாக்கி நிற்கிறீங்க. புரியுதுங்களா? ஆரம்ப காலகட்டங்களில் இந்த மாதிரி ஃப்ரிக்ஷன்லாம் இருந்தது. இது வந்து ஹைகமாண்ட்ல தெரியும். இப்போ ஒரு கேள்வி வரலாம், சார் ஹைகமாண்டுக்கு தெரியும் அப்படின்னா அது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க மற்றவங்கெல்லாம், அட்லீஸ்ட் ஒரு சிலராக இருந்தா கூட அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து என்ன அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கப் சிப்னு ஒன்று சொல்லியிருந்தா அதோட அதெல்லாம் நின்றுருக்குமே அப்படின்னு. அது அப்படி கிடையாதுங்க. இப்போ நம்ம குழந்தைய ஸ்கூலுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே அவ்வளோ கிடையாது, யூஎஸ்லலாம் அது அதிகம் புல்லிங்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து பையனே அதை சமாளிச்சு மேலே வரணும். ஒவ்வொரு தடவையும் பெத்தவங்க போயிட்டு இது பாருங்க அந்த பையன் அடிக்கிறான், அந்த பையன் கிள்றான், இந்த பையன் வந்து நக்கல் பண்றான் இப்படின்னு நாம கம்ப்ளைண்ட் பண்ணி டீச்சர் வந்து இது பண்ணி அப்படி இருந்ததுன்னா பையன் வந்து எப்பவுமே பார்த்தீங்களா அப்பா அம்மா வருவாங்க அப்படின்னு அப்படியே டிபெண்டன்சியோட தான் இருப்பானே தவிர அவனா வந்து அதை ஃபேஸ் பண்றதுக்கு திறமையை வளர்த்துக்க மாட்டான். அண்ட் மேலிடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சாங்கன்னா, ரைட் அண்ணாமலையால இதெல்லாம் சமாளிக்க முடியும், இதெல்லாம் ஒரு இஷ்யூ அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க முடியுமா, he will manage it himself அப்படின்னு அத்தோட விட்டுட்டாங்க. இப்போ எதுக்காக அவர் பதவியை விட்டு போனாரு அப்படின்றது ஹைகமாண்டுக்கு தெரியும். அதிலும் அவர் இந்த தலைமை பதவியிலிருந்து ஒதுங்கின பிறகு கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆக்டிவ் மோடுல இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல தான் நிறைய பிரச்சாரங்கள் அப்படியே கட்டவிழ்த்து விடப்பட்டன. பார்த்தீங்களா, அவரை வந்து மேலிடத்துல ஒதுக்கி வச்சுட்டாங்க, எந்த விதமான செல்வாக்கும் கிடையாது, இவர் இங்க சும்மா வேணா சீன் போட்டுட்டு தெரிகிறார் அப்படின்னு அதை ஒரு சில பேர் நம்ப கூட ஆரம்பிச்சிருக்கலாம். எல்லாம் சரிதான், அவரை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா இறங்கி ஆட வேண்டியதானா ஒன்றும் ஆட காணோம். இங்கேயே குழப்பத்தை பண்ணின்னுக்கிறாங்க. இது எதிர்கட்சியா என்ன பண்றாங்க அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. அதனால தான் இப்ப கடைசியா மேலிடம் வந்து உள்ள நுழைஞ்சிருக்கு.
அதுதான் சொன்னேன் நேத்திய பிரஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்றது வாட்டர் ஷெட் மொமெண்ட் அப்படின்னு. இனிமே அண்ணாமலை அவர்கள் அடித்து ஆடப் போகின்றார். எனக்கு தெரிந்து அவரை வந்து இனிமே எந்த குழுவிலையும் போட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா is being given a free hand. பாருங்க, அவரெல்லாம் நீங்கள் எதுலேயும் கொண்டு போய் சேர்க்காதீங்க. அவர் இஷ்டத்துக்கு ஆடுவார். எங்கே போனோம், என்ன பேசணும், என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் மட்டும்தான் முடிவெடுப்பார். நீங்கள் என்ன ஒன்றா குழுவை போட்டுக்கங்க, இல்லை யார் ஒன்றா ஏதாவது பண்ணிக்கங்க, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஓவராலாக என்டிஏவுக்காக தமிழகத்தின் ஃபேஸாக இருக்க போகின்றது பிரச்சாரத்துக்கு. நீங்கள் உடனே சிஎம் ஃபேஸான்னு கேட்காதீங்க, அண்ணாமலை தான். அவருடைய ஆக்ஷன் பிளான் என்ன அப்படின்றத அவர் தான் வந்து டிசைட் பண்ணுவார். நீங்க யாரும் அதில் தலையிடக்கூடாது அப்படின்றது தான் ஹைகமாண்டுடைய திட்டவட்டமான மெசேஜா நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு பாஜகவில் இருக்கின்ற நிலைமை.